அனைவருக்கும் வணக்கம். சினிமா பற்றி ஒரு பார்வை. ஒரு படம் எடுக்கிறாங்க படம் எடுக்கிறாங்க படத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள், நடிக்கக்கூடிய ஆட்கள் ஒரு ஷூட்டிங் போகணும். ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர். இந்த நேரத்தில் போகணும், ரெண்டு மணிக்கு போகணும், மூணு மணிக்கு போகணும். நைட் நேரத்தில் வண்டியில் போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதீங்க, தெரிஞ்சுக்குங்க. ப்ரொடியூசர் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க, தயாரிப்பாளர் வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. நூறு பேர் ஐம்பது பேர் போகிறக்கு. ஹீரோ ஹீரோயின் காரு போயிடுவாங்க. கொஞ்சம் வசதியாக இருக்கிறீங்க வண்டியில் போயிடுவாங்க. சினிமா வேலைங்கிறது வந்துட்டு ஒரு நாள் வேலை இருக்குது, ஒரு நாள் வேலை இருக்காது. மாதத்தில் பத்து நாள் வேலைக்கு இருபது நாள் வேலை இருக்காது. அந்த மாதிரி நிறைய ஆட்கள் வேலை செய்வாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க சின்ன சின்ன வேலைக்கு. அவங்கெல்லாம் எப்படி போவாங்க அப்படின்னா, எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயம், தயாரிப்பாளர் அவரோட சொந்த செலவில் வண்டியை பிடிச்சி கூப்பிட்டே விடுவாங்க. கரெக்டு தான். ஏன்னா அந்த நேரத்தில் அவர் கூட்டிகிட்டு போய் விட மாட்டார். ஒவ்வொரு யூனியனுமே இன்ஃபர்மேஷன், நாங்கள் ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு யூனியனுக்கு அவங்க தெரிவிச்சிருவாங்க. ஒரு பேச்சுவார்த்தையில் எல்லா யூனியனுக்கும் தெரியும். அந்தந்த யூனியன் சப்போர்ட் பண்ணு. லாரி யூனியன் இருக்குது, அது வேணும். இந்த டைம் ஷூட்டிங்னு சொல்லிட்டு செட்டில் போட்டாங்கன்னா அந்த டைமுக்கு சம்பளம் காசெல்லாம் சம்பளமெல்லாம் கொடுக்கறது ப்ரொடியூசர் தான். லாரி யூனியன் சினிமா சங்கத்தில் ஒரு அங்கமான ஒரு யூனியனில் லாரி யூனியன் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை வேனை வரும். இருபது பேர்த்துக்கும் ஒரு வேனை, அப்படி ஒரு அஞ்சு வேணும் ஆறு வேணும். இங்கிருந்து சினிமா யூனியன்லேருந்து எல்லாரும் அங்கே போய் போய் இருப்பாங்க. ஒன்றா யூனியன் போவாங்க, என் லொக்கேஷன் சொல்லுவாங்க, அங்கே போய் அந்த டிரைவர் போய் கூட்டிகிட்டு போவாங்க. சினிமா சங்கம் சம்பளம் கொடுக்கும், சினிமா யூனியன் சம்பளம் கொடுக்கும். அந்த சம்பளத்தை வந்து யார் கொடுப்பாங்க? ப்ரொடியூசர் கொடுப்பாங்க. இதன் மூலியமாக எடுத்துகிட்டு போய் பண்ணுறது, சரிங்களா? இது நிறைய பேர் தெரியாது. இவருக்கெல்லாம் எப்படி தெரியும்னா, நானும் சினிமாக்காரன் தான். நான் இங்கே ரீல்ஸ் போடுறது அது போடுறது மட்டும் கிடையாது. எனக்கு சுற்றி இருக்கிற நண்பர்கள் அனைவரும் சினிமாக்காரர்த. எனது நண்பர்கள் அனைத்தரும் சினிமாக்காரர்த. எங்கள் மாமா டப்பிங் ஆர்டிஸ்ட்டு. என்னை என்னை வந்து நாமினியாக போட்டிருக்காங்க. நான் டப்பிங் யூனியனில் நாமினியில் இருக்கிறேன். நானும் போவேன் அப்பப்போ டப்பிங் லைன்னு வாய்ஸ் சம்மந்தப்பட்ட தெரியும். நிறையா நண்பர்கள் பழக்கம் சொல்லிக்கிறாங்க. மாமா நிறைய டைம் சொல்லிக்கிறாரு, தெரியும். நன்றி.